ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள், அதாவது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியில் வாட்ஸ்அப்பில் வந்ததான ஒரு கட்டுரையை நான் படிக்க நேர்ந்தது. அந்த கட்டுரையை நான் படித்த பின்பு எனக்குள்ளாக பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான பழைய ஞாபகங்கள் இதெல்லாம் என்னுடைய மனதிலே வர ஆரம்பித்தது. சரி, அதை குறித்து நம்ம ஒரு காணொளி, ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் உங்கள் மத்தியிலே நான் பதிவிடுகிறேன். ஆண்டவருடைய கிருபையினால திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அந்த பகுதியில் தான் நான் பிறந்து நான் வளர்ந்தது. சேவியர்ஸ் காலேஜ் பக்கத்தில் தான் நம்முடைய வீடு. அதாவது சாரடக்கர் ஸ்கூலுக்கு நேராக பின்பகுதியில் நம்முடைய என்னுடைய வீடு அங்கே இருக்கிறது. அப்போது அந்த கட்டுரை நான் படித்தபோது பலவிதமான யோசனைகள், அதைத்தான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் முழுசாக நீங்கள் கேளுங்க. பாளையங்கோட்டை அங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் இருந்துன்னா பெரிய குளம் பின்னாடி, அது இழந்த குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்தின் வழியாக தூய யோவான் கல்லூரி சென்ட் ஜான்ஸ் காலேஜுக்கு போகிற மாணவர்கள் அதிகமாக அந்த குறுக்கு வழியாக நடந்து போவார்கள். ஏனென்றால் அந்த ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருந்தது. அங்கே இருந்து இறங்கி அப்படி குறுக்க அவங்க போனாங்கன்னா அந்த காலேஜு, அந்த சேவியர்ஸ் காலேஜு, அந்த John's college, John's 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 school, Xavier school, இப்படி நிறைய அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கு அவங்க போகிறதுக்கு வசதி. அப்போது அங்கே வந்து ட்ரெயின் வந்து என்னென்னா, இப்போ பெரிய அகல ரயில் பாதை, அப்போ வந்து சின்னதாக இருக்கும் ப்ராட் கேஜ். இப்போ மீட்டர் கேஜு, அப்போ ப்ராட் கேஜாக இருக்கும். அப்போ நான் அங்கெல்லாம் அந்த இடத்துல இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லாம் போகும் பொழுது அங்கே திருச்செந்தூர்லேருந்து ட்ரெயின் வரும். அது பாளையங்கோட்டை ஸ்டேஷனில் நிற்கும். நின்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்க எரிந்த நிலக்கரிகளை அங்கே கீழே தள்ளி அந்த ரெண்டு தண்டவாளங்க இடையில அதில் போடுவாங்க. அதுக்கப்புறம் நிலக்கரி அள்ளி ஒரு இதில் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அதில் உள்ள அள்ளி அள்ளி அந்த சவுல்னு சொல்லி அந்த இதை வச்சு அள்ளி போடுவாங்க. இப்படி அதுக்கப்புறம் கரும் புகையை கக்கி கொண்டு அந்த தொடர் வண்டி, அந்த ட்ரெயினானது அங்கே புறப்பட்டு போகும். அதை நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் பெருமாள்புரம், அந்த ரயில்வே கேட்டு, அந்த தங்கம் ரைஸ் மில் அந்த லைனில் வந்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வழியாக அதில் போனீங்கன்னா அங்கே நிறைய வேப்ப மரங்கள் அந்த பகுதியில் உண்டு. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் பெரிய நாவ மரம் ஒன்று உண்டு, நாவப்பழம், நாவல் பழம் மரம் உண்டு. அதில் அந்த மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பழத்தை எடு சாப்பிடுவதற்கு நிறைய சிறுவர்கள் நாங்களாம் அங்கே போய் என்ன செய்வோம், அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுவோம். அங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு இருக்கிற பெருமாள்புரம், இன்னைக்கு இருக்கிற N G O A colony, B colony, இன்னைக்கு இருக்கக்கூடியதான அந்த பகுதிகளை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். ஆனால் அன்னைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு அந்த பகுதிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மதியான நேரத்தில் நீங்கள் நடந்து போனாலே உங்களுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா ஒரு ஆள் கூட அங்கே நடமாடாது. அத்தி பூத்தார் போல சைக்கிளில் யாராவது அங்கே போவாங்க. ஏன்னா அங்கே கட்டட வேலைகள் பார்க்குறவங்க, ஏதாவது திருமண மண்டபங்கள் அங்கே உண்டு, அப்படி அங்கே உண்டு. இல்லைன்னா ஒரு நமக்கே ஒரு பயமாக இருக்கும். அப்படி போவோம். நிறைய பெரிய பெரிய வீடுகள் அங்கே உண்டு. அப்படியே நீங்கள் நடந்து போனீங்கன்னா என்ஜிஓ ஏ காலனி, அப்படியே நீங்கள் போனீங்கன்னா N G O A colony, B colony, இந்த ஜபா கார்டன் வழியாக நீங்கள் போனீங்கன்னா ரெட்டியார்பட்டி வந்துடும். இந்த ரெட்டியார்பட்டியில் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா இழந்த பழம். அது மட்டும் இல்லை, அங்கே துப்பாக்கி சுடுகிற அந்த மையம் அந்த பக்கத்தில் இருக்குது. அதில் அந்த ஈயத்தை அந்த பாறை இடுக்கில் பூ இந்த குண்டு பூந்ததுனால அங்கே ஈயங்கள் இருக்கும். அந்த ஈயத்தை எடுப்பதற்கு ஆட்கள் வருவாங்க. அதுபோக சின்ன சின்ன பிராணிகள் நீங்கள் பார்க்கலாம். நரி, அப்புறம் முள்ளெலி, முள்ளெலியை நீங்கள் பார்க்கலாம். நிறைய இழந்த பழங்கள் அங்கே இருக்கும். அது மட்டும் இல்லை, பெருமாள்புரத்தை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா அங்கே நிறைய வீடுகளில் மாதுளம்பழங்கள் அதெல்லாம் வெளியில் தொங்கும். அந்த சைட்லலாம் நீங்கள் போனீங்கன்னா அப்போல்லாம் இப்போ இருக்கக்கூடிய வசதிகள் அப்போ கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பெருமாள்புரம் அந்த காமராஜர் சாலைக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா ஏதோ அமெரிக்கா மாதிரி அல்லது லண்டன் மாதிரி பெரிய பரபரப்பாங்க மாதிரி இருக்குது. ஆனால் அன்றைய சூழ்நிலைகளில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் அங்கே என்ன செய்யாது, கிடையாது. ரொம்ப போக்குவரத்து, அதாவது outer N G O B A colony B காலனிலாம் ஒரு பஸ்ஸு போகும். ரொம்ப மக்களுடைய ஜனத்தொகை நடமாட்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். ஒரு குற்ற சம்பவங்கள் நடந்தால் கூட அங்கே யாரும் வந்து உடனே வரணும். அப்படிப்பட்டதான ஒரு அவுட்டர் ஏரியாவாக அங்கே இருந்தது. அப்போது அந்த இடத்துக்கு முக்கியமான ஒரு அடையாளம் என்று சொன்னால் அது வந்து செரட்டா காலேஜ்னு சொல்லுவாங்க. செரட்டா காலேஜ் அங்கே இருக்கிற மக்கள், அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் அங்கெல்லாம் அந்த கட்டிட வேலை பணிகளுக்காக போகிறவங்கலாம் சொல்கிற என்னென்னா, பஸ்ஸில் கூட அப்படி தான் டிக்கெட் எடுப்பாங்க, செரட்டா காலேஜ் கொடுங்க. அவங்களுக்கு வந்து அந்த சாரா டக்கர் கால் கல் காலேஜ்னு சொல்ல தெரியாமல் சிரட்ட காலேஜ் சிரட்ட காலேஜ் சிரட்ட காலேஜும்பாங்க. எங்கே வேலை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா செரட்டா காலேஜுக்கு பக்கத்தில், செரட்டா காலேஜுக்கு பின்னாடி, செரட்டா காலேஜுக்கு ஏத்தால, செரட்டா காலேஜுக்கு பக்கத்துலன்னு சொல்லி என்ன செய்வாங்க அங்கே சொல்லுவதை நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து எனக்கு பத்து பன்னெண்டு வயசு பத்து வயசு இருக்கும்போது உள்ள சூழ்நிலை நான் சொல்கிறேன். அப்போ அந்த நாட்களில் நாங்கள் எங்கள் பகுதியிலேருந்து நாங்கள் அங்கே ரெட்டியார்பட்டிக்கு லீவு நாட்களில் நடந்தே போவோம். எதுக்கு அப்படின்னா இழந்த பழம் பறித்து திங்கிறதுக்கு, அங்கே சும்மா சுற்றி ப விளாடுறதுக்கு, மாம்பழம் மாதுளம்பழம் பறித்து திங்கிறதுக்கு, மாங்காய் பறித்து திங்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் அந்த பகுதியில் நாங்கள் என்ன செய்வோம் போவோம். அப்போ அந்த செரட்ட காலேஜ் செரட்ட காலேஜ்னு சொல்கிறது இன்றைக்கி சாராள் டக்கர் கா கல்லூரியானது நல்ல டெவலப் ஆகிருக்கிறது. அன்னைக்கு அது பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு இருந்தது. ஆனால் நிறைய மாணவ மாணவிகள் அங்கே நிறைய என்ன செய்கிறாங்க, அங்கே படிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த காலேஜ் வழியாக போகும்போது அதனுடைய வரலாறுகள் எங்களுக்கு தெரியாது. ஏன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சாரா டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய வரலாறே நமக்கு தெரியாது. அங்கே நிறைய நிறைய பிள்ளைகள் படிப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆசிரியர்களுடைய அந்த கடின உழைப்பை நாம் பார்க்க முடியும். ஏன்னா சின்ன பிள்ளைகள்ல வாசிக்க ஆரம்பிப்பார்கள். தமிழ் மொழியை அவர்கள் திக்காமல் திணறாமல் வாசிப்பதையும் நல்ல அவங்க டீச் பண்ணுறதையும் நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அந்த கல்லூரியை ஸ்கூலை பற்றியோ காலேஜை பற்றியோ அல்லது அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளியை பற்றியோ நமக்கு எதுவுமே எல்லாம் நம்ம தினமும் கடந்து போகிறது தான். தினமும் நடந்து போகும்போது ஆசிரியர் பயிற்சி பள்ளியை தாண்டி தான் நம்ம போகணும். அந்த பக்கம் வந்தால் அந்த சாரா டக்கர் ஸ்கூல் தாண்டி தான் போகணும். இந்த பக்கம் போனால் மெயின் கேட்டு, இதை தாண்டி தான் நம்ம போகணும். ஆனால் அதனுடைய வரலாறுகள் எதுவுமே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஏதோ ஒரு ஸ்கூல் நடக்குது அவ்வளோதான் அப்படின்னு தெரியும். ஆனால் பெரிய ஒரு தியாகமும் ஒரு பெரிய அர்ப்பணிப்பும் ஒரு பெரிய ஒரு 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 தேவனுடைய அன்பினால் நிறைந்த ஒரு இருதயம் அங்கே துடித்து கொண்டிருப்பதை அதை வரலாறை படித்தால் நமக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் உண்மையாகவே இந்திய மக்களை நேசித்தவர்கள். இந்திய மக்கள் மேல அவ்வளவு அன்பு வைத்திருந்த ஒரு பெரிய ஒரு தரிசனம் உள்ள ஒரு மாற்று திறனாளி திறனாளி அம்மா தான் இந்த சாரா டக்கர் அவங்க. உண்மையிலே அவருடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வருது, ஒருவேளை நமக்கு இப்படி ஒரு வாய்ப்புகள் இருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? இன்றைக்கு எல்லாரும் செய்வது தான் நம்ம செய்வோம். இன்றைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் ஏழையா இருந்தேன், ஊழியத்திற்கு வந்தேன், இப்பொழுது ஐந்து கார் நான் வைத்திருக்கிறேன், நான் பெரிய சொத்துக்களை உடையவன், இப்படியெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் அன்றைக்கு சொத்துக்களை எல்லாம் விற்று கொண்டு வந்து இங்க ஊழியம் செய்தார்கள், கல்லூரிகள் நிறுவினார்கள், இடம் வாங்கி கொடுத்தார்கள், இப்படி பல காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இந்திய மண்ணிலே பிறந்து, தமிழ்நாட்டு மண்ணிலே பிறந்து, ஆண்டவர் நம்மை ரட்சித்து, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு இந்த தெய்வீக பணியிலே நம்மை ஈடுபடுத்தும் பொழுது நாம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நமக்கு இருக்கிற காரையும் நமக்கு இருக்கிற வீட்டையும் நமக்கு இருக்கிற வசதிகளையும் நாம் ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறோமே, ஆனால் அதன் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்களா என்று சொன்னால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதான் எப்போது நான் சொல்லுவேன், சொத்துக்களை விற்று ஊழியம் செய்தது அந்த காலம், ஊழியம் செய்து சொத்துக்களை சேர்ப்பது இந்த காலம். ஏனென்றால் இன்றைய காலங்களில் உபதேசங்கள் காரியங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டனா நீ பணக்காரனா இருந்தே ஆக வேண்டும். அப்படி நீ பணக்காரனா இல்லாவிட்டால் நீ கிறிஸ்தவனா இருப்பதற்கே தகுதி இல்லை என்கிறதான ஒரு அவல நிலைக்கு நம்ம எல்லாம் அந்த அந்த கொண்டு வந்து தள்ளி இருக்கிறோம்.
ஆனால் அந்த மிஷினரி மிஷினரிகளுடைய வரலாறு தியாகங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய கேள்வி. ஏனென்றால் இப்படிப்பட்டதான ஒரு தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும், அதுவும் ஒரு வீல் சேரில் உட்கார்ந்து கொண்டு இந்தியா தேசத்தின் மேலே, தமிழக மக்கள் மேலே ஒரு பெரிய பாரமுடையவர்களாக செயல்பட்ட அந்த சாரா தக்கர் அம்மையாரை பார்க்கும் பொழுது உண்மையிலே நாம் நம்மை நாமே கேள்விக்குள்ளாக கேட்டு நம்ம எப்படி யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு இருந்த வாய்ப்புகள், அவர்களுக்கு இருந்த வசதிகள், அவர்களுக்கு இருந்த பொருளாதாரங்களை எல்லாம் நம் தேசத்துல நம்முடைய தமிழ் மக்கள், அது குறிப்பாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் படிப்பறிவு பெற வேண்டும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு தியாகத்தை செய்திருக்கிறார்களே, அவர்களுடைய வாழ்க்கையை படித்த பின்பு கூட நாம் இப்படி இருப்பது என்பது மிகவும் ஒரு துக்ககரமான ஒரு காரியம். நமக்கு இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்? வசதி வர வேண்டும், இப்படி அப்படியே வசதியாகி கோடீஸ்வரர்களாக மாற வேண்டும். ஆனால் கோடீஸ்வரர்களாக இருந்தவர்கள் அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டை விட்டுவிட்டு வெயில் ஒத்துக்கொள்ளாது, காற்று, மழை, புயல், இது எது புழுதி, இதெல்லாம் ஒத்துக்கொள்ளாத நம்முடைய தேசத்திலே வந்து ஒரு முறை கூட தன்னுடைய தேசத்திற்கு திரும்பி போகாத எத்தனையோ மிஷினரிகள் நமக்கு முன்மாதிரிகளாய் இருந்திருக்கிற இருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்த பின்பு நாம் சொல்லுகிறோம், நாம் கார் ஐந்து கார் வைத்திருக்கிறேன், ஆறு கார் வைத்திருக்கிறேன், ஒவ்வொரு மாதமும் கார்களை மாற்றுகிறதான காரியங்கள். ஆனால் இதற்கெல்லாம் நாம் ஆண்டவரிடத்தில் ஒரு நாள் நிச்சயமாக நாம் கணக்கு கொடுத்து ஆக வேண்டும். தேவைகள் வேற, ஆடம்பரம் என்பது வேறு. தேவைகள், ஒரு மனிதனுக்கு தேவைகள் இருக்கிறது, அது அதற்காக அது ஆண்டவர் சந்திப்பார் என்பது உண்மை. ஆனால் ஆடம்பரங்கள், அதாவது இந்த சேவை செய்ய வேண்டிய நாம் அதற்கு மாறாக நாம் எதெதமோ செய்து கொண்டு அதை ஆசீர்வாதங்கள் என்று மற்றவர்களுக்கு முன்பதாக காமிக்கிறோம். ஆனால் அந்த சாரா தக்கார் அம்மையாருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அதுதான் உண்மையாக ஆசீர்வாதம். ஏனென்றால் நகைகள், பணங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய தேசத்தில், நம்முடைய தமிழ்நாட்டிலே அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அது உண்மையிலே என்னை ஒரு பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகவும் ஒரு தீர்மானத்திற்குள்ளாக நடத்தினது. ஒருவேளை நாமும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தால் நம்மை விட கீ நம்மை விட வசதி குறைவாக வாய்ப்பற்றவர்களுக்கு கல்விகளையும் பொருளாதாரத்தையும் அவர்கள் படிப்பதற்கும் அவருடைய வாழ்க்கை தரத்தையும் உத உயர்த்துவதற்கு நாம் என்ன செய்தோம் என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். என்ன செய்தோம் என்று சொன்னால் கேள்விக்குறிதான். இன்றைக்கு பாருங்க, என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு உலகத்தில் நாம் இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்தில் இருக்கிற பணமும் பொருளும் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இல்லை. ஏனென்றால் ஆடம்பரங்கள், உலகத்திலே ஆடம்பரங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அது வந்து மாறவே மாறாது.
சைக்கிள் நடந்து போகிறவனுக்கு சைக்கிள் மேலே ஆசை, சைக்கிளில் போகிறவனுக்கு பைக்கு மேலே ஆசை, பைக்கில் போகிறவனுக்கு காரு மேலே ஆசை, காருக்குள்ள போகிறவனுக்கு நவீன கார்கள் மேலே ஆசை, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர், அப்புறம் சொந்த ஜெட்டு விமானங்கள், சொந்த பெரிய பெரிய விமானங்கள், இப்படி ஆசைகள் போய்கொண்டே தான் இருக்கும். ஆனால் போதுமென்கிற மனதோடு கூடிய வாழுகிற அந்த தேவ பக்தி என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை சமீபத்திலே நான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரரை நான் சந்தித்தேன். அவரை நான் சந்தித்து பேசிய பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள் என்னை உண்மையாகவே அவரிடத்திலிருந்து அந்த பெற்றுக்கொண்ட அந்த காணிக்கையை நான் வாங்கும் பொழுது மிகுந்த ஒரு பாரம் எனக்கு உண்டானது. ஏன்னு சொன்னா, அவர் சொல்லுகிறார், விபச்சாரிகளுடைய பிள்ளைகளை எடுத்து அவர்கள் படிக்க வைக்கிறார்கள், ஆதிவாசிகள் காட்டு, இப்படி எல்லா காரியங்களையும் சொன்னார்கள். அதை யோசித்த பொழுது, அதை பார்த்த பொழுது எனக்குள்ளாகவே என்னுடைய என் உள்ளத்திலே ஒரு பெரிய ஒரு பாரம் உண்டானது. பிரியமானவர்களே, இந்த தேசம் நம்மை நம்பி இருக்கிறது. ஒரு காலத்தில் நாம் வெளிநாட்டவரை நம்பி இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் அப்படி இல்லை. இன்று நம்முடைய சொந்த சுதேச பணத்தின் மூலமாகவே நாம் இந்த ஊழியத்தை செய்வதற்கான வசதிகளும் வாய்ப்புகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது, நாம் இப்படி ஒரு தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் செய்த அந்த சாரா தக்கல் தக்கர் அந்த சாரா டக்கர் அம்மையாருடைய வாழ்க்கையை நான் பார்த்த பொழுது அதிர்ந்து போனேன், ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு மாற்று திறளாணி திறனாளியா இருந்துதான் அந்த அம்மா நம்முடைய ஜனங்களுக்காக எவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தொடர்ந்து நம்ம அந்த அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்த்து நம்மை நாமே ஒரு அர்ப்பணிப்புக்குள்ளாக நாம் கொண்டு செல்வோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.